என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த இந்த கள்ளச்சாராய பிரச்சனையை நோண்டி நொங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார் டாக்டர் ஐயா. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் காலோடவே மூத்திரம் விட்டுட்டு இருக்கான். ஏனென்றால் மருத்துவர் ஐயா வந்துட்டு இந்த விவகாரத்தை கையில் எடுத்து ஆணித்தரமாக இந்த கள்ளச்சாராய பின்புலத்தில் யாரெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எந்தெந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள், எப்படியெல்லாம் இவர்கள் இந்த கள்ளச்சாராய மாபியாவை காப்பாற்றுகிறார்கள், அவர்களை காப்பாற்றுவதால இவர்களுக்கு என்ன லாபம், அந்த லாபத்தை கொண்டு இவர்கள் எதையெல்லாம் சாதிக்கிறார்கள், எல்லாத்தையும் டாக்டர் ஐயா அவர்கள் அறிக்கையா வெளியிட்டாரு. மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல புட்டு புட்டு வச்சிட்டாரு. மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பேசின பிறகு காட்டு தீ மாதிரி இது பரவிடுச்சு. திமுக கார எல்லாருக்கும் நாடி நரம்பெல்லாம் ஆட்டம் கண்டு போயிருக்கு. வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும் உதயசூரியன் அவர்களும் வேக வேகமாக சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்து பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராகவும் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு எதிராகவும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறாங்க. எங்களுடைய பொது வாழ்க்கையின் மீது தவறான அறிக்கையை கொடுத்து எங்களுடைய பொது வாழ்க்கையை களங்கம் செய்து விட்டார் மருத்துவர் ஐயா. எங்கள் மீது இருக்கின்ற தவறை மருத்துவர் ஐயா அவர்கள் நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொள்ளுகிறோம். ஒருவேளை எங்கள் மீது இருக்கின்ற தவறை நீங்கள் நிரூபிக்க தவறினால் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் பொது வாழ்க்கையிலிருந்து விலக தயாரா என்று வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் சவால் விடுத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும். இதைத்தான் நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லி இருந்தேன். மானமோ ஈனமோ ரோசமோ சுயமரியாதையும் உள்ளவன், உண்மையிலேயே மானம் உள்ளவன் எங்களுக்கு மானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏற்கனவே அது எல்லாமே உங்களுக்கு போய் தான் கிடக்கு, உங்ககிட்ட அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க போய் மான நஷ்ட வழக்கு போட்டீங்கன்னா அது எங்க இருக்குது உங்ககிட்டன்னு நீதிபதி கேட்பாரு. ஏன்னா அந்த நிலையில தான் உங்க மானம் இருக்கு. உங்களுக்கு சட்டமன்றத்திற்கு உள்ள வேண்டும் என்றால் முதல்வர் மு க ஸ்டாலினா இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையான முதல்வர் அப்படின்னா மருத்துவர் ஐயா தான். ஏன்னா தமிழ்நாட்டில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஐயாவின் குரலுக்கு பின்னாடிதான் அது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மருத்துவர் ஐயா அந்த அளவிற்கு விழிப்போடு மக்களை காத்துக் கொண்டிருக்கிறார், மக்களின் பிரச்சனைகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். 25 ஆண்டுகளாக பொது வாழ்க்கை, 30 ஆண்டுகளாக பொது வாழ்க்கை, எங்களுடைய பொது வாழ்க்கை மீது களங்கம் கற்பிக்கிறார் மருத்துவர் ஐயான்னு சொல்ற நீங்க 35 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய மாவட்டத்துல உங்களுடைய தொகுதியில நடந்த ஒரு கள்ளச்சாராயத்தை கூட ஒழிக்கிறதுக்கு துப்பில்லாத பொது வாழ்க்கையில என்னத்தை சாதிச்சு புடுங்கினீங்க நீங்க?
35 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 25 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர். சாதிச்சது என்ன? இன்னைக்குதான் கள்ளக்குறிச்சி மாவட்டம், நேற்று வரை அது ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த மாபியாவுமே பொன்முடிதான். பொன்முடியோட கட்டுப்பாட்டுல இருந்தவங்க தான் இந்த வசந்தம் கார்த்திகேயன், இந்த உதயசூரியன் எல்லாருமே. இன்னைக்கு கூட தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பொது வாழ்க்கை பொது வாழ்க்கை என்று வாய்கிழிய பேசுகிறீர்களே, உங்கள் பொது வாழ்க்கையின் மீது மருத்துவர் ஐயா அவர்கள் களங்கம் கற்பித்து விட்டார் அப்படின்னு பேசுறீங்களே, 35 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பொது வாழ்க்கைன்னு சொல்றீங்களே. எங்க அப்பா சேர்மேனா இருந்தாரு, எங்க அப்பா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருந்தாரு, இவங்க அம்மா வந்துட்டு சேர்மேனா இருந்தாங்க. இருந்துட்டு போங்க, இருந்து என்ன பயன்? நீங்க பொதுமக்களுடைய வாழ்க்கையை சுரண்டி நீங்க வாழ்ந்திருக்கீங்க, அது தெரியுது எங்களுக்கு. ஆனா பொது வாழ்க்கையில மக்களை ஒரே நாள்ல 50 உயிர்களை கொன்றது மட்டும் இல்ல, கடந்த ஆண்டு கூட விழுப்புரம் மாவட்டத்துல விஷச்சாராயத்துக்கு எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியும். அன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையை விட்டார். இனி கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் எங்கேயும் மூளை முடுக்குகளில் கூட இருக்காது, அத்தனையும் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னீங்க. எங்க போச்சு அந்த இரும்பு கரம்? அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கியதால தான் இன்னைக்கு 60 பேர் உயிரிழந்தாங்களா? 60 பேர் உயிரிழந்திருக்கிறது முடிவல்ல. இன்னும் மருத்துவமனையில் இருக்கிறவன்லாம் வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து அவனுடைய உடல் தேறி அவன் பழைய நிலைக்கு வரணும்னா அது கேள்விக்குறிதான். கள்ளக்குறிச்சியில ஒரு மனிதரை பார்த்தேன் நான். அவர் வந்து உயிரோட தான் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு பேச வரல, காது கேட்கல, கை காலெல்லாம் இழுத்துட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் எத்தனை பேர், இன்னும் எத்தனை குடும்பங்கள் சீரழிய போகிறது தெரியல இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறவங்களே. இதுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறாரு? திமுக அரசை பத்தி பெருமை பேசாதீங்கன்னு நான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் சொல்றது, திமுக அரசை பத்தி எவ்வளவு பெருமை பேசாதீங்க. அவன் திமுக காரனுக்கு தான் சொல்றேன் நான். உங்களுடைய அரசின் லட்சணம் தாண்டா சந்தி சிரிக்குது நாடு. தமிழ்நாடு இல்ல, இந்திய நாடு மட்டும் இல்ல, உலக நாடுகள் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு நீங்க செஞ்ச அநியாயம் அக்கிரமம். ஒரு குடும்பத்துல 2 பேர் 3 பேர் ஒரு குடும்ப தலைவனை நம்பி இருந்தாலே அந்த குடும்ப தலைவன் போயிட்டா அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன ஆகும்னு அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியும். அப்பன் செத்து போயிட்டான், அண்ணன் செத்து போயிட்டான், தம்பி செத்து போயிட்டான், தம்பி பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு யாரோ ஒருத்தன் அந்த குடும்பத்துல நிக்கிறான். அவன் கதறி அழுகுற கதறல கேட்டா காதுல வாங்க முடியல. என்னடா மாநிலம் இது, என்னடா நாடு இது? 50 வருஷமா ஆட்சி பண்றீங்க, நாடாடா இது, மாநிலமடா இது? இன்னைக்கு நேரத்தாவை ஆட்சி பண்றீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாநிலத்தில் தேனாரும் பாலாரும் ஓடும். நீங்க தானே 55 ஆண்டுகளாக மாறி மாறி 2 திராவிட கட்சி ஆட்சி செஞ்சீங்க. தேனாரையும் காணோம், பாலாரையும் காணோம், கள்ளச்சாராயம் ஆறா ஓடிட்டு கிடக்காடா மாநிலத்துல.
கள்ளச்சாராயத்தை குடிச்சவெல்லாம் செத்து மிதக்கிட்டு கிடக்கானா வீடு வீடுக்கும் ரோடு ரோடுக்கும். ஆட்சியோட பெருமை பேசுறீங்க. நீங்க பேசுற அயோக்கியத்தனத்தை வெளிக்கொண்டு வர அரசியல் தலைவர்கள் மீதெல்லாம் வந்துட்டு அவர்களெல்லாம் யோகியன்கள் அல்ல. யோகியனே திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் அவருக்கு கீழே வேலை செய்யற சட்டமன்ற உறுப்பினர்களான எங்களை போன்ற கொள்ளைக்காரர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் யோகியன்கள், மற்றவர்கள்லாம் அயோக்கியன்கள் அப்படின்னு பேசுறீங்க. பரதேசி நாய்ங்களா. இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்து போச்சு, இப்பொழுது கருணாபுரத்தில் மட்டும்தான் 50 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இப்படி எல்லா இடங்கள்லையும் வட மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல கள்ளச்சாராய கரை புரண்டு ஓடுது. எல்லா இடங்கள்லையும் திமுகவினுடைய மாபியா குண்டர்களை வைத்துக் கொண்டு இந்த தொழிலை தங்கு தடையின்றி செய்யறாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா கூட எல்லாமே மலை பிரதேசங்கள். அந்த மலை பிரதேசங்களை சார்ந்து வாழுகின்ற மக்கள் எல்லாருமே குறைந்தது 20 விழுக்காடு மக்கள் வந்து இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடுறாங்க. அதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் அரசியல் பெரும்புள்ளிகள். அதிமுக வந்தா அதிமுகவின் பெரும்புள்ளிகள் உடந்தையா இருப்பாங்க, திமுக அதிகாரத்தில் இருந்தா திமுகவின் பெரும்புள்ளிகள் உடந்தையா இருப்பாங்க. இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, அதிமுகவுடைய ஆட்சி காலத்திலையும் கள்ளச்சாராயம் இதே போல கரை புரண்டு தான் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல அவ்வப்போது சிலர் வந்துட்டு பிடிச்சு உள்ளனா போட்டாங்க. ஆனா திமுகவுடைய ஆட்சி காலத்துல யாரையும் பிடிச்சு உள்ளவே போடுறது இல்ல. எதுக்கு அவங்கள உள்ள போட்டுக்கின்னு அப்புறம் வெளியே விட்டுக்கின்னு அப்புறம் அங்க பெயில் எடுக்கிறதுக்கு செலவு, வர்றதுக்கு போறதுக்கு செலவு, எல்லா செலவும் சும்மா வீண் தண்டம் தான். அதனால அந்த செலவுக்காகிற பணத்தெல்லாம் எங்க கிட்டயே கொடுத்துருங்க, நீங்க உங்க வேலையை ஒரு 10 நாள் விட்டு செஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த 10 நாள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அந்த பானைகளை அந்த ஊரெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு வந்துடுறோம். 10 நாளைக்கு நீங்க அந்த தொழிலை விட்டுட்டு திரும்ப 10 நாள் விட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் உங்களுக்கு அனுமதி. அப்புறம் ஒரு மாசம் ஆன பிறகு ஓரளவுக்கு சம்பாதிச்சுக்குங்க. அப்புறம் ஒரு மாசத்துக்கு பிறகு ஒரு நாள் 2 நாள் நாங்கள் வருவோம், சில பானைகளை உடைப்போம், சில ஊரல்களை ஊற்றுவோம். எல்லாத்தையும் ஊற்றி உடைச்சிட்டு அதை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு மீடியாவில் அதை ரிலீஸ் பண்ணிடுவோம். அதன் பிறகு வந்துட்டு மதுவிலக்குத்துறை வந்துட்டு உள்ள நுழைஞ்சு கள்ளச்சாராய வியாபாரிகளையும் ஊரல்களையும் பானைகளையும் உடைத்து நொறுக்கியது அப்படின்னு ஒரு செய்தி வரும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் திரும்ப அப்படியே லீவ் எடுத்துக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே தொழில் செஞ்சுட்டு போங்க, நாங்களும் அப்படியே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அற்புதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் கொடிகட்டி பறக்குது. நாட்டில் 100 பேர் செத்தா என்ன, 1000 பேர் செத்தா என்ன, இளம் விதவைகள் உருவானா என்ன, 20 வந்து 30 வயதுக்குள்ள இருக்கிற இளம் பெண்கள் எல்லாம் தாலி அறுத்துட்டு விதவைகளா இந்த மண்ணுல நின்னா என்ன, அப்பனில்லாத பிள்ளைகளாக இந்த மண்ணுல லட்சக்கணக்கான குழந்தைகள் உருவாகி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கள்ளச்சாராயம் மட்டுமில்ல, தமிழ்நாடு அரசு விற்கின்ற இந்த டாஸ்மார்க்கம் தான்.
இது ரெண்டும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் மட்டுமே குதூகலிக்கிறார்கள், கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் விற்கின்ற சாராயத்தை வைத்து அதில் வருகின்ற கோடிகளை குவித்து அவர் கொடுக்கின்ற கையூட்டையும் பெற்று எல்லாவற்றையும் பதுக்கி வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் பல கோடிகளை இவர்கள் செலவு செய்து எனக்கு எதிரில் எவனாலும் ஜெயிச்சிட முடியாது. திமுக அதிமுகவை தமிழ்நாட்டில் ஆட்டி கூட பார்க்க முடியாது. ஏன்னா திமுக அதிமுக வந்து பெரிய கட்டமைப்பு உள்ள ஒரு இயக்கம். என்னடா கட்டமைப்பு? சாராய கட்டமைப்பு. என்னடா கட்டமைப்பு? சாராய கட்டமைப்பு. சாராய கட்டமைப்பை வச்சுக்கிட்டு, போதை கட்டமைப்பை வச்சுக்கிட்டு, கொலைகார கட்டமைப்பு, கொள்ளக்கார கட்டமைப்பு, ஊழல் கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நீங்க இதுவெல்லாம் அரசியலா இது? இந்த அரசியல்லாம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் தவிர வேற எந்த மாநிலங்கள்லையும் கிடையாது. ஏன்னா பல மாநிலங்கள்ல ஆட்சி மாற்றங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னா அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து அடிமையாக கிடையாது. மக்கள்லாம் வந்து சுதந்திரமா இருக்கிறான். அவன் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு ஓட்டு போட்டு அவன் போயிட்டே இருப்பான். ஏன்னா அது அவனுடைய சுயமரியாதை இழுக்கா நினைக்கிறான். பிற மாநிலங்கள்ல வாழுகின்ற மக்கள், தமிழ்நாட்டில் வாழுகின்ற மக்கள் மட்டுமே சுயமரியாதையும் இல்லை, தன்மானமும் இல்லை, எதுவுமே இல்லாத போனதுனால ஓட்டை போட்டவன் வீட்டை நாசம் பண்றான், ஓட்டை வாங்கினவன் நாட்டை நாசம் பண்றான். இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. என்றைக்கு இதுவெல்லாம் மாறும்? மக்கள் திருந்தாத வரைக்கும் இது மாறவே மாறாது. என்னை போன்றவர்கள் இப்படிதான் கத்திக்கிட்டு கிடக்கணும். தலையெழுத்து என்ன பண்றது? தமிழனா பிறந்துட்டனே. தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு நம்ம கண் முன்னாடி சீரழிஞ்சு போகின்ற பொழுது இதை பார்த்து நாம் பேசாமல் இருந்தால் ஊமை சனங்கள் என்று மருத்துவர் ஐயா சொன்னதை நம்ம மறந்துட்ட மாதிரி ஆயிடும். உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களை ஊமை சனங்கள் என்று சொன்னால் மிகையல்ல, அதுதான் உண்மை. வாய்கிழிய பேசுவான், ஆனா எதுக்கு பேசுறான்னு அவனுக்கே தெரியாது. எங்கு எதை பேச வேண்டுமோ அங்க எதையுமே பேச மாட்டான். எங்கெல்லாம் எதை பேசக்கூடாதோ அங்க போய் பேசுவான். தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பெரும் கொள்ளக்காரர் கையில ஆட்சி அதிகாரம் சிக்கிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அநியாயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வருபவர்கள் மீது பாய்கிறார்கள். காரணம் அரசியல் அதிகாரம்.